Hello friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம விஜி தேவேஸ் சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, எல்லா விதமான நோய்க்கும் ஒரு அருமருந்தாக இருக்கக்கூடிய பொன்னாங்கண்ணி கீரையோட பெனிஃபிட்ஸ் என்னென்னு தான் பார்க்க போகிறோம். அந்த பொன்னாங்கண்ணி கீரையில் என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, அதை சாப்பிட்றனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, என்னென்ன நோய்களை போக்குறதுக்கு உதவியாக இருக்குது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்க போகுது. இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்படின்னா தான் அதில் இருக்க பெனிஃபிட்ஸ் எல்லாமே ஃபுல்லாக புரியும். நான் சொல்கிறது உங்களுக்கு ஃபுல்லாக புரியும். ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக்கை தட்டி விட்ருங்க. அப்படின்னா தான் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு நம்மளுக்குமே ரொம்பவுமே மோட்டிவேஷனாக இருக்கும். அப்புறம் நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா மறக்காமல் நம்ம விஜி தேவேஸ் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க ஆல்ற பெல் சிம்பிளை வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம சேனலில் எப்பப்போ வீடியோ போடுறோமோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்குமே வீடியோ உடனே கிடைக்கும், யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். காசநோய், இருமல், வெப்ப நோய்கள், வாத நோய்கள் போன்றவற்றை குணமாக்க இந்த கீரை பெரிதும் உதவுகிறது. காசநோய், இருமல், வெப்ப நோய், வாத நோய் இந்த மாதிரி பிரச்சனையான நோய்களை வந்து குணமாக்குறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது இந்த பொன்னாங்கண்ணி கீரை. இந்த கீரை உடல் குறைக்கவும் உடல் எடையை கூட்டவும் இந்த ஒரே கீரை பயன்படுகிறது. உங்களுக்கு உடல் எடையை குறைக்கணுனாலும் சரி, உடல் எடையை கூட்டணுனாலும் சரி, இந்த ஒரே கீரையை தான் ரொம்பவுமே உதவியாக இருக்குது. எடையை கூட்டினாலும் குறைக்கணுனாலும் இந்த கீரையை சாப்பிட்டாலே ரெண்டுமே சரியாயிரும். பொன்னாங்கண்ணி கீரையில் நார்ச்சத்து அதிகம் உள்ளது. இந்த பொன்னாங்கண்ணி கீரையில் பார்த்திங்கன்னா நார்ச்சத்து ரொம்பவுமே அதிகமாக இருக்குது. மேலும் இரும்பு சத்து, வைட்டமின்கள், தாதுக்கள் உள்ளது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் இரும்பு சத்து, வைட்டமின்களும் தாதுக்களும் நிறையவே இருக்குது. கீரைகளின் ராஜா என்று அழைக்கப்படும் பொன்னாங்கண்ணி கீரை பலவித நோய்களை குணப்படுத்த உதவுகிறது. இது வந்து கீரையிலேயே ராஜா என்று அப்படின்னு தான் அழைக்கப்படுது. ஏன்னா பலவித நோய்களை வந்து குணப்படுத்துறதுக்கு இது வந்து ரொம்பவுமே உதவியாக இருக்குது. இதில் கால்சியம், பாஸ்பரஸ், புரதச்சத்து உள்ளது. இதில் பார்த்தீங்கன்னா கால்சியம் சத்து இருக்குது, பாஸ்பரஸ் சத்து இருக்குது, புரதச்சத்து இருக்குது. பொன்னாங்கண்ணியில் சீமை பொன்னாங்கண்ணி, நாட்டு பொன்னாங்கண்ணி, சிவப்பு பொன்னாங்கண்ணி என மூன்று வகைகள் உள்ளது. இந்த பொன்னாங்கண்ணியில் பார்த்தீங்கன்னா சீமை பொன்னாங்கண்ணி, நாட்டு பொன்னாங்கண்ணி, சிவப்பு பொன்னாங்கண்ணி நிறைய வகைகள் வந்து இந்த பொன்னாங்கண்ணிலேயே இருக்குது. பொன்னாங்கண்ணி கீரையில் எண்ணிலடங்கா நன்மைகள் அடங்கியுள்ளது. இந்த பொன்னாங்கண்ணி கீரையில் பார்த்தீங்கன்னா நிறைய நன்மைகள் வந்து அடங்கியிருக்கு. சொல்ல முடியாத அளவுக்கு ஏகப்பட்ட மருத்துவ குணங்களும் நிறைஞ்சிருக்கு. பொன்னாங்கண்ணி கீரையில் பல ஊட்டச்சத்துக்கள் உள்ளது. இதில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஊட்டச்சத்துக்களுமே நம்ம உடலுக்கு தேவையான எல்லாவித ஊட்டச்சத்துக்களுமே இதில் வந்து நிறைஞ்சிருக்கு. நீர்ச்சத்து, கொழுப்புச்சத்து, மினரல் சத்து உள்ளது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் நீர்ச்சத்து இருக்குது, கொழுப்பு சத்து இருக்குது, மினரல் சத்தும் நிறையவே இருக்குது. இதனை பத்திய சாப்பாட்டில் அதிகம் சேர்ப்பார்கள். இந்த பொன்னாங்கண்ணி கீரையை பார்த்தீங்கன்னா பத்திய சாப்பாட்டில் தான் எல்லா பேருமே அதிகமாக சேர்த்துக்கிறவாங்க. பொன்னாங்கண்ணி கீரையை கண்ணில் உள்ள குறைபாடுகளை நீக்கி கண்ணுக்கு ஒளி தருகிறது. இந்த பொன்னாங்கண்ணி கீரையை நம்ம சாப்பிட்றதுனால நம்ம கண்ணுக்கு வந்து கண்ணில் இருக்க குறைபாடுகளை வந்து போக்கி நம்ம கண்ணுக்கு வந்து நல்ல வெளிச்சமும் ஒளி தர்றதுக்கு, பார்க்குறதுக்கு நல்லா பவர்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. பொன்னாங்கண்ணி சாறுடன் 1 அல்லது 2 பூண்டு பற்களுடன் சேர்த்து சாப்பிட்டு வந்தால் காய்ச்சல், தொடர் இருமல் மற்றும் ஆஸ்துமா போன்றவை குணமாகும். இந்த பொன்னாங்கண்ணி வந்து சாறு எடுத்துட்டு அதில் 1 இல்லைன்னா ரெண்டு பூண்டு பற்கள் வந்து எடுத்துட்டு அதோட நம்ம சேர்த்து சாப்பிட்டோம்னா நமக்கு காய்ச்சல் இருந்துச்சுன்னா சரியாகும், தொடராக இருமல் இருந்துச்சுன்னா அதுவும் சரியாகும், ஆஸ்துமா பிரச்சனை இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பண்ணிங்கன்னா அது சரியாகிறதுக்கு இந்த பொன்னாங்கண்ணி கீரை வந்து ரொம்பவுமே உதவியாக இருக்குது. இந்த கீரையை எண்ணெயில் காய்ச்சி தலைக்கு தேய்த்து வர முடி நன்றாக வளரும். இந்த பொன்னாங்கண்ணி கீரையை பார்த்திங்கன்னா எண்ணெயில் வந்து தேங்காய் எண்ணெயில் வந்து காய்ச்சி அந்த எண்ணெயை வந்து நம்ம தலைக்கு தேய்ச்சிட்டு வரும்போது நம்ம முடி வந்து நல்லா அடர்த்தியாக வளர்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. இதில் இரும்பு சத்து அதிகமாக உள்ளது. இந்த பொன்னாங்கண்ணி கீரையில் பார்த்திங்கன்னா நம்ம உடலுக்கு தேவையான, அதுவும் நம்ம முடிக்கு தேவையான இரும்பு சத்து வந்து ரொம்பவுமே அதிகமாக இருக்குது. பொன்னாங்கண்ணி கீரையை உப்பு சேர்க்காமல் வேக வைத்து இஞ்சி போட்டு வெண்ணெயில் சேர்த்து சாப்பிட்டால் கண் பார்வை தெளிவு பெறும். இந்த பொன்னாங்கண்ணி கீரையை வந்து நம்ம உப்பு சேர்க்காம வேக வச்சுட்டு அது கூட கொஞ்சமாக இளஞ்சூட்டிலேயே கொஞ்சமாக சூடால இருக்கும் போதே அதை வந்துட்டு இறக்கிட்டு அதில் வந்து வெண்ணெய் சேர்த்து சாப்பிட்டு வந்தோம்னா நம்ம கண் பார்வை வந்து நல்லா தெளிவாக தெரிகிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. உடல் பலம் பெற உதவுகிறது. நம்மளோட உடலை வந்து ரொம்பவுமே பலமாக வச்சுக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. மருத்துவ குணம் நிறைந்த ஒரு கீரையாகும். இது வந்து ஏகப்பட்ட மருத்துவ குணம் நிறைஞ்சிருக்க ஒரு கீரை வகையை சேர்ந்ததாகும். உடலை பளபளக்க பொன்னிறமாக மாற்ற உதவுகிறது. நம்ம உடலை வந்து பளபளப்பாகவும் நல்லா பொன்னிறமாக கலராக மாற்றக்கூடிய தன்மையும் இதில் வந்து இருக்குது. இதை சாப்பிட்டோம்னா நம்ம உடல் வந்து நல்லா பளபளப்பாகிற சக்தி வந்து இந்த பொன்னாங்கண்ணி கீரையில் வந்து இருக்குது. பொன்னாங்கண்ணி கீரையுடன் மிளகும் உப்பும் சேர்த்து சாப்பிட்டு வந்தால் உடல் எடை குறையும். இந்த பொன்னாங்கண்ணி கீரை வந்து ஒரு சத்து மிகுந்த எளிய வர கீரைகளில் ஒன்று தான் இந்த பொன்னாங்கண்ணி கீரை. ரொம்பவுமே சத்து வந்து இதில் வந்து நிறையவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஒரு எளிய கீரைன்னு சொல்லலாம். எப்படின்னா அவ்வளோ ஈஸியாகவே இந்த கீரை வந்து எல்லா இடங்கள்லையுமே கிடச்சிரும். வயக்காட்டுகள்லாம் சும்மா தானாகவே இந்த கீரை வந்து வளர்ந்துருக்கும். பொன்னாங்கண்ணி கீரையை பாலூட்டும் தாய்மார்கள் சாப்பிடுவது மிகவும் நல்லது. பாலூட்டுற தாய்மார்கள் சாப்பிட்றதுனால அவங்களுக்கு வந்து பால் ஊறுறதுக்கு இந்த பொன்னாங்கண்ணி கீரை வந்து ரொம்பவுமே உதவியாக இருக்குது. பொன்னாங்கண்ணி கீரையை கொடுபை கீரை என்றும் அழைப்பார்கள். இந்த பொன்னாங்கண்ணி கீரையை பார்த்தீங்கன்னா கொடுபை கீரை அப்படின்னு சொல்லுவாங்க. வாய் துர்நாற்றத்தை போக்க உதவுகிறது. நம்மளோட வாய் துர்நாற்றத்தை போக்குறதுக்கும் இந்த கீரை வந்து ரொம்பவுமே உதவியாக இருக்குது. சுறுசுறுப்பாக செயல்பட உதவுகிறது. சாப்பிட்றனால நம்ம நாள் முழுக்க சுறுசுறுப்பாக செயல்படுறதுக்கு இந்த பொன்னாங்கண்ணி கீரை வந்து நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. குணப்படுத்தும் நோய்கள் ஏராளம். இந்த கீரையை பார்த்திங்கன்னா குணப்படுத்துகிற நோய்கள் வந்து ஏராளம், எக்கச்சக்கமான நோய்களை வந்து குணப்படுத்துகிற தன்மை வந்து இதில் இயற்கையாகவே அடங்கியிருக்கு. ரத்தத்தை சுத்தப்படுத்த உதவுகிறது. நம்மளோட ரத்தத்தை வந்து சுத்தப்படுத்துறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. கண் சிவத்தல் நீங்க உதவுகிறது. கண் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சில பேருக்கு வந்து செவந்திருக்கும், கண்ணை சுற்றி ஃபுல்லாகவே ரெட்டாக இருக்கும். அந்த இதை வந்து நீக்கிறதுக்கு இந்த பொன்னாங்கண்ணி கீரை வந்து ரொம்பவுமே உதவியாக இருக்குது.
இதில் வைட்டமின் ஏ, பி, சி உள்ளது. இந்த பொன்னாங்கண்ணி கீரையில் பார்த்திங்கன்னா வைட்டமின் ஏ இருக்குது, பி இருக்குது, சியுமே நிறைஞ்சிருக்கு. ரத்த சோகையை குறைக்க உதவுகிறது. நமக்கு ரத்த சோகை இருந்துச்சுன்னா அதை கூட குறைக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. ஒட்டுமொத்த உடல் நலனை மேம்படுத்த உதவுகிறது. நம்மளோட ஒட்டுமொத்த உடல் நலனையுமே நல்ல பாதுகாப்போடு மேம்படுத்துறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. பொன்னாங்கண்ணி கீரையை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் விழித்திரை நோய், கண் எரிச்சல், கண் மங்குதல், கண் வலி, ஒற்றை தலைவலியை போக்க உதவுகிறது. இந்த பொன்னாங்கண்ணி கீரையை வந்து நம்ம தொடர்ந்து விடாமல் சாப்பிட்டு வரனால நமக்கு விழித்திரை நோய் இருந்துச்சுன்னா அதை போக்குறதுக்கும், கண் எரிச்சல் இருந்துச்சுன்னா அதை போக்குறதுக்கும், கண் மங்குதல் பிரச்சனை இருந்துச்சுன்னா அதை போக்குறதுக்கும், அப்படி இல்லைன்னா கண் வலி, ஒற்றை தலைவலி இந்த மாதிரி பிரச்சனைகளை போக்குறதுக்குமே இந்த பொன்னாங்கண்ணி கீரை வந்து நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. பொன்னாங்கண்ணி கீரையில் கால்சியம் சத்து அதிகமாக உள்ளதால் எலும்புகள் மற்றும் பற்களுக்கு வலிமை தருகிறது. இந்த பொன்னாங்கண்ணி கீரையில் பார்த்திங்கன்னா கால்சியம் சத்து ரொம்பவுமே அதிகமாக இருக்குது. அதிகமாக இருக்கனால நம்மளோட எலும்புகளையும் பற்களுக்கும் ரொம்பவுமே வலிமை தந்து உறுதியாக வச்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. மூல நோய், மண்ணீரல் நோய்களை கட்டுப்படுத்த நம் உடலுக்கு சக்தியை தருகிறது. இது பார்த்திங்கன்னா மூல நோய் அப்படி இல்லைன்னா மண்ணீரல் நோய் இதை கட்டுப்படுத்தக்கூடிய சக்தியை வந்து நம்ம உடலுக்கு வந்து இந்த பொன்னாங்கண்ணி கீரை வந்து தருது. சுண்ணாம்பு சத்தும் வைட்டமின் சியும் நிறைந்த இந்த கீரை குளிர்ச்சியை தரக்கூடியது. இந்த கீரையில் பார்த்திங்கன்னா சுண்ணாம்பு சத்து வைட்டமின் சியும் வந்து நிறைஞ்சிருக்கு. இந்த கீரை ஒரு குளிர்ச்சியை தரக்கூடியது. நம்ம உடல் சூடை குறைச்சி நமக்கு குளிர்ச்சியை தர்றதுக்குமே ரொம்பவுமே உதவியாக இருக்குது. இதில் வைட்டமின் ஏ சத்து இருப்பதால் கண்களுக்கு மிகவும் நல்லது. இந்த பொன்னாங்கண்ணி கீரையில் பார்த்திங்கன்னா வைட்டமின் ஏ சத்து இருக்கனால நம்மளோட கண் பார்வைக்கு வந்து இந்த கீரை வந்து ரொம்பவுமே நல்லது. இதில் vitamin C, A, B6, folate, இரும்பு, பொட்டாசியம், மெக்னீசியம், ரிப்ளோவின் போன்ற சத்துக்கள் உள்ளது. இதில் பார்த்திங்கன்னா வைட்டமின் சி இருக்குது, ஏ இருக்குது, B6 இருக்குது, போலேட் இருக்குது, இரும்பு இருக்குது, பொட்டாசியம் இருக்குது, மெக்னீசியம் இருக்குது, ரிப்ளோவின், இன்னும் ஏகப்பட்ட சத்துக்கள் வந்து இந்த பொன்னாங்கண்ணி கீரையில் வந்து அடங்கியிருக்கு. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பொன்னாங்கண்ணி கீரை சாப்பிட்றனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, அதுலேருந்து என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குதுன்னு பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்திருக்கும் வந்து நம்புகிறேன். அப்படி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக்கை தட்டி விட்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். எத்தனை விதமான நோய்களை வந்து குணப்படுத்துதுன்னு நீங்களே பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக நீங்களுமே இன்னையிலேருந்து இந்த பொன்னாங்கண்ணி கீரையை வந்து உங்கள் உணவில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டு உங்கள் உடலை வந்து ரொம்பவுமே ஆரோக்கியமாகவும் பாதுகாப்பாகவும் வச்சுக்கோங்க. என்றும் நலமுடனே நீங்கள் வந்து இருக்கணும். அதுதான் என்னோடய ஆசையும் கூட. அதுக்கப்புறம் இந்த வீடியோவில் வந்து ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் வந்து தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க, நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். ஓகே, thank you friends. நம்ம வந்து இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அப்புறம் வந்து உங்களுக்கு வந்து பொன்னாங்கண்ணி கீரை பிடிக்குமா பிடிக்காதான்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். எத்தனை பேருக்கு பிடிக்கும் பிடிக்காதுன்னு வந்து பார்க்கலாம். ஓகே, thank you friends. நம்ம வந்து இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.